கூந்தல் பளபளப்புடன் இருக்க வாரம் ஒரு முறை ஆலிவ் எண்ணெயை கொதிக்க வைத்து அதை ஆற வைத்து தலையில் நன்றாக தேய்க்க வேண்டும். தலையில் தேய்ப்பதற்காக பலவிதமான ஹேர் ஆயில்கள் இன்று கடைகளில் கிடைக்கின்றன. ஆனால் அவற்றில் பல தலைமுடியின் ஆயுளை குறைத்து விடுகின்றன. சுத்தமான நல்லெண்ணெயையும் சுத்தமான தேங்காய் எண்ணெயும் தவிர வேறு எதையும் தலையில் படவிடக் கூடாது. சிறிது சாதம் வடித்த கஞ்சியில் ஷாம்புவை ஊற்றி கலந்து தலையில் தேய்த்து குளித்தால் எண்ணெய் பசை மற்றும் அழுக்கு நீங்கி கூந்தல் பட்டு போல பளபளக்கும். தலைமுடி வறண்டு சீராக இல்லாமல் இருந்தால் முகத்தின் தோற்றப்பொலிவும் குறையும். ஆகவே முதல் நாள் இரவில் கூந்தலை சீராக்குவது அவசியம். முதல் நாள் மாலையில் கூந்தலை எப்போதும் போல் ஷாம்பு மற்றும் சீயக்காய் வைத்து அலசி விடுங்கள். அடுத்த நாள் கூந்தலை அலசி துடைத்துவிட்டு அலங்காரம் செய்தால் கூந்தல் பளிச்சென இருக்கும். முகம் தோற்றப்பொலிவுடன் அனைவரையும் கவரும். இளநரை நீங்க நாட்டு மருந்து கடைகளில் வேம்பாளம்பட்டை என்று கிடைக்கும். அதை வாங்கி பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் கலந்து தடவி வரலாம். நெல்லி முள்ளியுடன் கரிசலாங்கண்ணி, அதிமதுரம் ஆகியவற்றை சம அளவு எடுத்து சேர்த்து அதை நன்றாக அரைத்து தலையில் தேய்த்து ஊற வைத்து குளித்தும் வரலாம். கடுக்காய்க்கு நரையை அகற்றி கருமையாக்கும் தன்மை உண்டு. கரிசலாங்கண்ணி சாற்றையும் கடுக்காய் ஊறிய தண்ணீரையும் தலையில் தேய்த்து சிறிது நேரம் ஊறியதும் குளிக்க வேண்டும். ஜீரகம், வெந்தயம், வால்மிளகு ஆகியவற்றை சம அளவு எடுத்து பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் கலந்து தலைக்கு தடவி வந்தாலும் நல்ல குணம் கிடைக்கும். பொடுகு நீங்க வால்மிளகை ஊற வைத்து பால் விட்டு அரைத்து தலையில் தடவி ஊறிய பின்னர் குளிக்கலாம். உப்பு கலக்காத வேப்பம்பூ ஐம்பது கிராம் எடுத்து அதை நூறு கிராம் தேங்காய் எண்ணெயில் போட்டு நன்கு காய்ச்ச வேண்டும். இளம் சூடு பதத்திற்கு ஆறியதும் வேப்பம்பூவுடன் சேர்த்து எண்ணெயை தலையில் நன்றாக தேய்த்து ஊறி குளித்தால் பொடுகு பிரச்சனை தீரும். அதிகம் பொடுகு உள்ளவர்கள் வாரத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ மூன்று வாரங்கள் குளித்தால் பொடுகு சுத்தமாக நீங்கிவிடும். மருதாணி, செம்பருத்தி, கருவேப்பிலை மூன்றையும் சம அளவில் எடுத்து மையாக அரைத்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் நரைமுடி கருப்பாகிவிடும். வெந்தயத்தை ஊற வைத்து நன்கு அரைத்து தலையில் நன்றாக பூசி ஊறிய பிறகு தலைக்கு குளித்தால் தலைமுடி செழித்து வளரும். வசம்பை தண்ணீர் விட்டு அரைத்து தலையில் நன்றாக தேய்த்து ஊற வைத்து சாதாரண தண்ணீரில் தலையை அலசினால் பேன் தொல்லை நீங்கும். அதேபோல் துளசி இலையை நன்றாக மையாக அரைத்து தலையில் தடவி சிறிது நேரம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் தலையை அலசினால் தலையில் இருக்கும் பேன் அனைத்தும் போய்விடும். கூந்தல் உதிர்வுக்கு தேங்காய் பாலை தலையில் அரை மணி நேரம் ஊற வைத்து குளித்தால் முடி உதிர்வது நிற்கும். வாரம் ஒரு முறை இப்படியாக முடி உதிர்வது நிற்கிற வரை செய்ய வேண்டும். அதிமதுரத்தை இடித்து எருமைப்பால் விட்டு நன்றாக அரைத்து தலையில் தேய்த்து வந்தாலும் கூந்தல் உதிர்வு குறையும். முகத்தில் உள்ள தேவையற்ற முடிகளை நீக்க அடிக்கடி எலுமிச்சை சாற்றை தடவி வாருங்கள். தொடர்ந்து இப்படி செய்து வரும்போது முடி வளர்ச்சி குறைந்து முகம் அழகு பெறும்.
முகத்தில் உள்ள முடிகளை அகற்ற முட்டையின் வெள்ளைக்கரு, சர்க்கரை, சோளமாவு அனைத்தையும் ஒன்றாக கலந்து பசை போல் ஆனதும் முகத்தில் தடவுங்கள். காய்ந்தவுடன் மெதுவாக பீத்து எடுத்தால் முட்டையுடன் முடியும் எளிதில் வரும். ஆப்பிள் சாறு, வெந்தயத்தூள், சீயக்காய் தூள் ஆகியவற்றை வெந்நீரில் கலந்து தலைக்கு தேய்த்து அலசினால் முடி பிசுபிசுப்பு நீங்கிவிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.